வணக்கம் Bigg Shots மக்களே, எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து Thanjavur. தஞ்சாவூரில் நம்ம நிற்கிற இடம் வந்து மானம்புச்சாவடின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆலக்கார தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. மிஷன் ஸ்ட்ரீட்லாம் இருக்குல்ல, மிஷன் ஸ்ட்ரீட்லேருந்து நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவுக்கு வந்து வரலாம். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட 121 வயசில் இன்னமும் வந்து அவரின் உழைப்பால் இன்னைக்கு வரைக்கும் வந்து மக்களை கவர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மிட்டாய் தாத்தாவை இன்னைக்கு வந்து பார்க்க வந்திருக்கோம். எனக்கு வந்து ஏகப்பட்ட சஜஷன், தஞ்சாவூரோட பாரம்பரியம் அவ்வளோ போடுறீங்க, நம்ம மிட்டாய் தாத்தா வந்து நீங்கள் எடுத்து போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ. ஏன் அப்படின்னா இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1904-5 வந்து பிறந்திருப்பாரு. இவருக்கு இப்போ வந்து 121 வயசு. அப்பனா நீங்க வந்து அதை கணக்கு பண்ணீங்க. முதலாம் உலக போரை பார்த்தவர், இரண்டாம் உலக போரை பார்த்தவர், இந்த Thanjavur வந்து அப்படியே சேஞ்ச் ஆன அந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு நேரடியாக பார்த்தவர். ஸோ அப்போ வந்து ரொம்பவே ஸ்பெஷல் இந்த வீடியோ. டைம் எடுத்து அவர்கிட்ட பேசி கொஞ்ச நேரம் அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை நான் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்காக தான் இவ்வளோ டியூரேஷன் வந்து ஆயிருக்கு. ஆக்சுவலாக மிட்டாய் தாத்தாவோட லொக்கேஷனை எனக்கு முன்னாடியே வந்து அமுச்சு விட்டாங்க. பட் இப்போ தான் இன்னைக்கு வந்து எடுக்கிறதுக்காக நாங்கள் விசிட் பண்ணியிருக்கோம். நமக்கு பின்னாடி தெரியறது தான் மிட்டாய் தாத்தா வீடு. தாத்தாவோட பேர் வந்து முகமது அபுசலி. அங்கேயே வந்து கட் அவுட் வந்து வச்சிருப்பாங்க, முகமது அபுசலி மிட்டாய் தாத்தா 120 வயசு அப்படின்னு சொல்லி. அது வந்து மானம்புச்சாவடி, ஆடக்கார தெரு, Thanjavur அப்படிங்கிறதெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஜஸ்ட் போவோம். போயிட்டு இந்த வீடியோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தாத்தாட்ட பேச முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல. சரி, சாக்லேட் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கேன். அதே மாதிரி அவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளால கேட்க முடிஞ்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோல வந்து கேட்போம். தஞ்சாவூர்லேருந்து நீங்க இந்த வீடியோஸ் பாக்குறீங்க அப்படின்னா I'm from Thanjavur அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. தாத்தா வந்து நீங்க முன்னாடியே பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் வந்து நம்ம வீடியோ கீழே மென்ஷன் பண்ணுங்க. ஜஸ்ட் அப்படியே வந்து போவோம். இதுதான் வந்து தாத்தாவோட வீடு. தாத்தா இருக்காங்க.
இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு வாங்க.
நான் மன்னார்குடியிலேருந்து வரேன் உங்களை பார்க்க.
மன்னார்குடியா?
நான் உங்களை
நான் மன்னார்குடி பக்கமெல்லாம் யாபத்துக்கு வந்துருக்கேனே.
வந்திருக்கீங்களா?
ஆ
சரி சரி. நான் உங்களை ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டுமா?
இருங்க.
எடுத்துக்கவா? எனக்கு ரொம்ப நாளாக நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் போய் மிட்டாய் தாத்தாவை வந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ சரி.
நான் தஞ்சாவூரில் நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை வருஷமா அந்த மிட்டாய் வியாபாரம் பார்க்குறீங்க?
நான் வந்து 50 வயசுலேருந்து வந்தேன்.
50 வயசு
50 வயசுலேருந்து வந்து வியாபாரம் பண்ணுறேன்.
வியாபாரம் தான் பார்க்குறீங்க.
ஆமாம், இப்போ 121 வயசு ஆகுது.
121 வயசு.
ஆமாம், இப்போ 120 வயசு நமக்கு ஒன்றும் ஒரு வயசு போதும்.
ஆ ஆ
இந்த தான் போர்டில் போச்சு.
அந்த போர்டில் இருக்கு. சரி சரி. நீங்கள் தஞ்சாவூருக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
தஞ்சாவூருக்கு வந்தது 50 வயசில் வந்தேன்னு பாருங்களேன்.
50 வயசுல.
50 வயசில் வந்தேன். அந்த 50 வயசுலேருந்து கணக்கு. 50 வயசில் வந்தது அந்த ஆளுக்கு 113 வயசு அந்த.
113 வயசு.
ஆமாம், நாங்கள் எங்களுக்கு ரெக்கார்டு இல்லை.
நீங்க பிறந்ததெல்லாம் தாத்தா? ஓ
எல்லாம் பர்மக்காரங்க நெருப்பு வச்சு கொடுத்துட்டாங்க வீட்டை.
ஓ ஆ,
அதில் போயிடுச்சு. அந்த வயசை தான் கணக்கு கோதுமையில் வச்சு கொடுத்தாங்க.
கவர்மெண்ட்ல வச்சு கொடுத்தாங்க.
ஆமாம்.
Super super super. ரொம்ப சந்தோஷம் தாத்தா. எனக்கு மிட்டாய் தெரியுங்களா?
ஆ மிட்டாய் இல்லைன்னு அதை விட உங்களுக்கு வாங்க சாப்பிடுங்க.
எனக்கு மிட்டாய் தெரியுங்களா?
பாருங்க எப்படி இருக்குன்னு.
கொடுங்க கொடுங்க. தாத்தாக்கு கிஃப்ட் கொடுப்போம். எதுக்கு அப்படின்னா அவங்க வந்து இந்த வயசுலையும் உழைச்சி அவங்களுடைய அந்த வருமானத்தை வந்து பார்க்கறதுக்காக அவங்களுடைய பேரனா ஒரு சின்ன கிஃப்ட்.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, சாப்பிடுங்க நல்லபடியா.
ரொம்ப சந்தோஷம்.
ம்
இதை வச்சுங்க, நான் வந்து வாங்கி சாப்பிட்றேன். தாத்தா எவ்வளோ?
அது வந்து என்ன 50 ரூபா ஆகும்.
50 ரூபாயா?
ஆ,
இந்தாங்க.
நீங்கள் நல்லா இருக்கணுங்க, நல்லா இருக்கும்.
இது வந்து உங்க பேரை வந்து உங்களுக்கு கொடுக்கறது.
பேர பிள்ளை கொடுக்குறது சரி, ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நீங்கள் என்னைக்கு வந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி வாங்கி வச்சுருக்கேன்.
சரி சரி. ஆ ஆ இஞ்சி மரப்பா போடுவீங்களா?
அது இஞ்சி மரப்பை போடுவேன். ஆமாம், அது போட்டால் நல்லா காரமாக இருக்கும்.
ஓ.
அதை வந்து சாப்பிட்றதாக்க எல்லாருமே இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ
அதில் மாவு கலப்புல அது கலப்புலாம் இல்லை, சொந்தமாக அந்த இது எல்லாம் போடுற இஞ்சி மரப்பு வெளி இஞ்சி, ஏலக்காய், ஜீனி, அந்த 3 தான் போடுவேன்.
எதுவும் கலப்பெல்லாம் கிடையாது. ஆ ஆ ஓகே ஓகே.
அது வாங்கி நாளை நாளை தான் போடுவேன்.
ஆ
நீங்கள் எங்கேருந்து வந்துருக்கீங்க?
மன்னார்குடி.
மன்னார்குடியா?
மன்னார்குடி.
மன்னார்குடி பக்கம் இந்த பெரிய கோயில் பக்கம்லாம் வந்து விற்றுருக்கேனே.
ஓ, அங்கே வந்திருக்கீங்களா?
நான் வந்து விற்றேன்.
ஆ ஆ
நீங்கள்லாம் இப்போ சின்ன பிள்ளையா இருக்கீல்ல நம்ம.
இல்லை, நான் அப்போல்லாம் பிறந்திருக்கவே மாட்டேன்.
அப்போ சரி,
எனக்கு 29 வயசு ஆகுது.
79 வயசு ஆகுதா?
ஆ
ஆ பரவாயில்ல. அப்போ நான் வந்ததே நீங்காமல் கண்டுக்கிற முடியாது, பார்க்க முடியாது.
ஆ நான் பிறந்திருக்க மாட்டேன்.
ம், நல்லா இருப்பீங்க நீங்கள் எந்த நேரம் இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ என்னோட குடும்பமெல்லாம் எல்லாம் வெட்டி போட்டாங்க பர்மாவில்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆ பர்மால.
ஆமாம், 2 பிள்ளை, சம்சாரம், மாமு மாமியார், மருமகன் என் கண்ணுக்கு முன்னாலே வெட்டினான்.
ம் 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 ஆ
என்ன அவங்கெல்லாம் ஒரு காட்டு மனுஷங்க. அந்த காலத்தில் இலை கட்டுவாங்க, இந்த மாதிரி கையெல்லாம் கட்ட மாட்டாங்க.
ஆ இலை கட்டுறது.
இலை கட்டிட்டு தான் அவங்க இருப்பாங்க. அதில் வந்துக்கிட்டு என்னன்னாக்கா, வெள்ளைக்காரன் வந்து மவுண்ட் பேட்டன் அவன் இந்தியா சுதந்திரம் கொடுக்கும்போது அவன் பர்மாவை சுதந்திரம் கொடுத்தான்.
ம் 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 ம்
அவன் அதில் வந்து பர்மாவில் வந்து என்னன்னாக்கா, பர்மா வந்து வெள்ளைக்காரன் இருக்கும்போது இராணுவ வேலை பார்த்தாங்க, போலீஸ் வேலை பார்த்தாங்க, ஆஃபீஸில் வேலை பார்த்தாங்க.
ம் ம்
அதில் கொஞ்சம் படிச்சிருந்தாங்க. அந்த படிப்பில் அவனுக்கு சுதந்திரம் கொடுத்தான்.
ஆ
சுதந்திரம் கொடுக்கவும் அங்கே பவுன் விளையுது, வெள்ளி விளையுது பர்மாவில்.
ஆ
அதெல்லாம் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போயிட்டான்.
ஓ.
ஏன்னா அப்படி இருந்ததுக்கு நம்ம இந்தியாக்காரவ எல்லாம் வசதியாக இருக்கா இல்லை, நம்ம எப்படி இருந்தாலும் அவங்கள கிளப்பி விட்டுறணும்னு சொல்லி இந்த மாதிரி செஞ்சு கிளப்பி விட்டாரு.
ஆ ம் ம்
அப்புறம் என்ன செய்யறது, நாங்கள்லாம் அந்தமான் கப்பலில் வந்தோம்.
அந்தமான் கப்பலில் வந்தீங்க அப்போ?
ஆமாம், எல்லாம் குடும்பத்தெல்லாம் எல்லாம் காலி பண்ணி தானே இங்கே அந்தமான் கப்பலில் வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ உங்க கூட இங்க யார் இருக்கா?
என் கூட யாருமே இல்லைங்க.
நீங்க தான் உங்களை பாத்துக்கிறீங்களா?
அப்படி இல்லை, எனக்கு ஜாமான் அம்மா வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது.
ஆ ஆ
நாங்கள் தேங்காய் எங்கே வாங்க போகணுன்னா ஆட்டோவில் போவேன், ஆட்டோவில் தான் வருவேன், போயிட்டு வந்துடுவேன்.
ஆட்டோவில் போயிட்டு வந்துடுவீங்க. ஆ
இந்த சில்லறை ஜாமான் வாங்கினோம்னா நம்மளுக்கு துணைக்கு ஆள் இருக்குது.
ஆள் இருக்கு.
ஆமாம், வாங்கி கொடுத்துருவேன்.
ஆ வந்து அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. ஆ
நம்ம அவங்களுக்கு என்ன மட்டும் எங்கே ஏன் சாப்பாடு போட்டு கொடுத்தாக்கா வேணான்ருவாங்க.
ஆ
அந்த டீ மட்டும் குடிக்கிறேன்ட்டு டீயை வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ
அதான் சும்மா சும்மா ஒரு கை எல்லாரும் கொடுத்துட்டு போகிறாங்க.
ஆ சாப்பிட்டீங்களா காலையில்?
நல்லபடியாக ஆரி போவான்லேருந்து வரீங்க சாப்பாடு.
ஆரியபவன்லேருந்து வந்துடும்.
ஆமாம், 5-6 வருஷமாக கொடுக்குறாயே.
Super super super.
இப்போ வரும் ஒன்று அந்த பைய கூட இங்கே இருக்கு.
ஆ
இந்த இப்போ இந்த 12 ஆச்சு.
ஆ ஆ
இப்போ பாருங்கள், நீங்கள் நிற்கிற நெருக்கடி வந்துடும்.
ஆ சரி சரி சரி. ஆ 7 வருஷமாக கொடுக்குறாங்க.
ஆமாம், 7 வருஷமாக கொடுக்குறாரு. ம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்பவே சந்தோஷம் தாத்தா. ஆ
நீங்கள் வண்டியெல்லாம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ நான் ஊருக்கு வந்தால், Thanjavur வந்தால் நான் உங்களை பார்க்க வரேன் இனிமே.
எல்லாம் கண்டிப்பாக வாங்க.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
இது ஒன்று எடுங்க, 3 சத்தம் போடுவேன், அதை எடுங்க. இல்லையா அங்கே சொல்லவா?
ஆ சொல்லுங்க, அங்கே பார்த்து சொல்லுங்க.
இருக்கிறீங்களா?
ஆ
இப்போ போடுற சத்தம் அங்கே, என்னோட சத்தம் அங்கே அதில் கேட்கணும்.
கேட்கும்.
ஆ, மிட்டாய் மிட்டாய் மிட்டாய்.
ஆ சூப்பர். எங்களால் கூட இந்த அளவுக்கு சத்தம் போட்டு இது பண்ண முடியாது. நல்ல ஒரு குரல் உங்களுக்கு. ரொம்ப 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 சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
கடவுளோட துணையில் இருக்கேங்க நான் இப்போ.
ம் உண்மைதான்.
கடவுளுன்னா எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்று தான்.
ஆ
என்ன அவர் துணையாக இருக்கார் நம்மளுக்கு. என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு எந்த வியாதியும் இல்லை, எந்த இதுவும் இல்லை.
ம் ம்
ஆமாம், நான் நல்லா இருக்கேன். வர்றவங்க கூடலாம் இந்த பாருங்க, இதா போட்டிருக்கேன் பாருங்க, அங்கே குருவியலுக்கு அந்த மாதிரி இல்லை.
ம் ஆ ஆ மாடியில் குருவிங்களுக்கு போட்டிருக்கீங்களா?
இதா பார்த்தீங்களா, குருவியலுக்கு செய்கிறேன்.
குருவிக்கு.
வடையிலேருந்து நான் போடுவேன். அது 100 150 குருவி வண்டி சாப்பிட்டுட்டு போகும்.
ஆ ஆ சாப்பிட்டுட்டு போகுது.
அந்த மாதிரி செய்கிறேன். யாரும் பணம் நிறையா கொடுத்தாக்கா அரிசி கிரிசியை வாங்கி நான் ஒண்டியாக சாப்பிட மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதை வந்து எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு கிலோ ஒரு கிலோன்னு சொல்லி கொடுத்துருவேன்.
ஆ
நம்ம போகும்போது அந்த காசை கொண்டு போக முடியுமா?
முடியாது.
வெள்ளை துணியோட போவோம்.
ஆ ஆ உண்மைதான்.
வசமா இல்லையா? அதை யோசனை பண்ணணும்.
ஆ
திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, கையை நீட்டி வாங்கக்கூடாது.
ஆ
அவங்கெல்லாம் கொடுத்தா நம்ம வாங்கலாம்.
ம்
இப்போ நீங்கள் குடிக்க பிரியப்பட்டு குடிக்க நான் வாங்கினேன்.
ம்
ஏன்னா நம்ம நீட்டி வாங்குறது பிச்சை, வசமா இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ, அதெல்லாம் அப்படி போகக்கூடாது. நம்ம என்றைக்கு சந்தோஷமாக இப்படி இருக்கிறோமோ கடைசி வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்.
ம் கரெக்டு.
என்ன இப்போ நீங்கள் வரியே, இப்போ நான் இப்படி திரும்பி இருந்தால் நீங்கள் வரியல்ல, வரமாட்டியே.
ஆ ஆமாம்.
நம்ம சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக போகும்போது நம்ம சந்தோஷமாகவும் போயிடணும்.
ஆ ஆ.
அப்படி தான் நான் இருக்கேன்.
எனக்கு முட்டாய் உருட்டி காட்டுறீங்களா?
ஆ,
முட்டாய் உருட்டி காட்டுறீங்களா?
இந்த பாருங்க,
இதில் என்னென்ன போட்டிருக்கீங்க?
இல்லை கடலை, ஏலக்காய், ரவா, ஜீனி.
கடலை, ஏலக்காய், ரவா, ஜீனி.
ஆமாம், இந்த பாருங்க, எடுக்கிறது கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ
இந்த மாதிரியெல்லாம் ஒன்று கூட குறையாது. பாருங்க எப்படி
ஆ சூப்பராக உருட்டுறீங்க.
சாப்பிடுங்களேங்க.
ஆ இந்தா இருக்கே. இந்தா இந்தா கொடுத்துருக்கீங்க.
எங்க அது வயசு இல்லை, நீங்கள் நான் கொடுத்ததை சாப்பிடுங்க.
இந்தாங்கண்ணா.
ஒரு வயசு என்ன மனுஷன் கொடுத்தா அது சாப்பிடணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது.
சரி சரி சரி. அப்படியே பின்னாடி போங்கண்ணே.
இந்தாங்க சாப்பிடுங்க.
ம் ஆ இந்தாங்க.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும். நோய் இல்லாமல் சந்தோஷமாக குடும்பத்தோடு வந்து ஒன்றுமே அந்த வாழணும்.
ஆ
எங்கே போனாலும் நல்லா இருக்கும். என்ன காரியம் செஞ்சாலும் நல்லபடியாக நடக்கும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் தாத்தா. நான் போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்க, நல்லா இருக்கீங்க.
போயிட்டு வரேன்.
வந்தா வாங்கங்க.
ஆ வரேன் வரேன்.
ஆமாம், என்னோட நீங்கள் பொருளை பிடிக்கணுமே, 4 பேரும்.
Thanjavur வந்தாலே நான் உங்களை வந்து பார்க்குறேன். ஆ ஆ நான் வரேன்.
ஆ, இப்போ பிடிக்க முடியாதா?
ஆ வந்து பிடி. ஆ பிடிக்கலாமே.
பிடிங்க, 4 பேர் நின்று பிடிங்க.
ஆ
பிடிச்சி கொண்டு போய் காமிங்க எல்லாருக்கிட்டையும்.
ஆ.
கீழே வரீங்களா?
கீழே வர முடியாது, இது நான் இங்கே தூக்கி வச்சிடுறேன்.
ஆ ஆ சரி. என்ன இந்த அது பிடிக்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ ஆ அங்கே வந்து அங்கே வந்துக்கவா?
வாங்க உட்காருவீங்களே. ஆ
ஆ ரொம்ப சந்தோஷம். உங்கள் கூட இவ்வளோ பக்கத்தில் உட்காரதெல்லாம் நான் நினச்சே பார்க்கல. நீங்கள் வருவீங்க, பிடிச்சி தரவா?
ஆ ஆ பிடிக்கலாமே, நான் பிடிக்கிறேன்னு.
இப்படி ஃபோட்டோ பிடிச்சிக்கவா? ஆ ஆ நீங்கள் பிடிங்க, நான் ஃபோட்டோ பிடிச்சிக்கிறேன்.
ஆ ம்
ஆ ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கணுங்க, நல்லா இருக்கணும்.
ஆ
சீக்கிரம் நோய் இல்லாமல் சந்தோஷமாக குடும்பத்தோட ஒற்றுமையாக இருந்து வாழுங்க.
ம்
எங்கே போனாலும் நல்லா இருக்கும். என்னைக்கு காரியம் செஞ்சாலும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இப்போ நீங்கள் என்கிட்ட வண்டிக்கு புரிய எங்கே போனாலும் நீங்கள் வெற்றியாக தான் நடக்கும், நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் தாத்தா, ரொம்ப சந்தோஷம்.
என்ன ஆமாம்.
ஆ பெரிய விஷயம் எங்களுக்கு. போயிட்டு வரட்டுமா? ரொம்ப சந்தோஷம்.
வாங்க. எங்கே எங்கே இருக்கீங்க? பண்ணுற இல்லை.
மன்னார்குடியில் திருமக்கோட்டை போகிற வழி.
ஆ அது ரொம்ப தூரமா?
மன்னார்குடியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்.
4 கிலோமீட்டர்.
4 கிலோமீட்டர்.
அதெல்லாம் குடும்பம் நிறையா இருக்கா?
ஆ அந்த ஏரியாலாம் நிறையா இருக்காங்க.
ஒரு நாளைக்கு என்னை அழைச்சிட்டு போய் காமிங்க.
ஆ நான் அழைச்சிட்டு போகிறேன்.
ஆ அழைச்சிட்டு போய் கொண்டு போய் காமிங்க.
ஆ நான் அழைச்சிட்டு போகிறேன். ஆ
எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு நானே திரும்பி வரேன்.
ஆ ஆ அழைச்சிட்டு போகிறேன். நான் கார் வச்சு அழைச்சிட்டு போகிறேன்.
ஆ ஆ சரி.
கார் வச்சு ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு போய் நான் காலையிலே வந்துடுறேன்.
ஆ காலையில் வந்து சொல்லிட்டு போயிடணும்.
வந்து உங்களை பார்த்து ஆ
மறுநாளைக்கு இன்றைக்கி எத்தனை மணிக்கு வரேன்றாக்கா நான் தயாராக இருப்பேன்.
ஆ நான் வந்து உங்களை கூப்பிட்டு போகிறேன்.
ஆ வண்டி வண்டி எல்லாரும் அழைச்சிட்டு போகிறாங்க.
சரி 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 சரி.
ஆ அதை இப்போ உங்ககிட்ட சொல்லி காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், அவங்க இங்கே இருக்கவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
என்ன நல்லா இருக்கு.
ஆ
எங்கே கடைசி வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் எடுத்ததுக்கு நீங்கள் எடுத்துருக்கீங்களா?
ஆ இந்தா ஒரு நாள் ஆ இந்தா எடுத்துருக்கேன்.
ஆ நீங்கள் வாங்கி அவரை உட்கார வச்சிருங்க.
ஆ ஆ அவரை உட்கார வச்சு எடுத்துக்கோ. ஆ ஓகே, வாங்க வாங்க.
3 பேர் உட்கார வச்சு இருக்கணும். என்கிட்ட
கிடைக்காதுண்ணே, வாங்க போய் உட்காருங்க. நான் அப்படியே எடுக்கு.
இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அது எவ்வளோ உட்காருங்க.
நீங்களும் உட்காந்துட்டுங்க. அப்படியே இங்கே பாருங்கண்ணே தாத்தாவோட. ஆ நீங்கள்
ஆ நீங்கள் வாங்க உட்காருங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கீங்க, போயிட்டு வாங்கங்க. நல்லா இருக்கு, வெற்றியாக அடையுது, நல்லா இருக்கு.
ம் ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
என்ன
போயிட்டு வாங்க தாத்தா.
எல்லாரையும் வாழ்த்துறீங்க, ரொம்ப சந்தோஷம் தாத்தா.
ஆ
ரொம்ப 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 சந்தோஷம் தாத்தா.
எல்லாரையும் வாழ்த்துறீங்க, 3 பேரையும் வாழ்த்துறீங்க.
போயிட்டு வரட்டுமா? வாங்க.
போயிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ
நான்லாம் வந்து வந்தால் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
ஆ நான் அழைச்சிட்டு போகிறேன் உங்களை.
என்ன வாங்க, ஒரு நாளைக்கு காலையில் அடிச்சுட்டு போய்
ஆ
மத்தியானம் 2 மணி 3 மணிக்கெல்லாம் கொண்டாந்து விட்டுறணும்.
ஆ சரி சரி. நீங்களும் உட்காந்துட்டுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
என்ன
எல்லாரையும் வாழ்த்துறீங்க, ரொம்ப சந்தோஷம் தாத்தா.
போயிட்டு வாங்க தாத்தா.
ஆ
ரொம்ப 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 சந்தோஷம் தாத்தா.
எல்லாரையும் வாழ்த்துறீங்க, 3 பேரையும் வாழ்த்துறீங்க.
போயிட்டு வரட்டுமா? வாங்க.
போயிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ
நான்லாம் வந்து வந்தால் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
ஆ நான் அழைச்சிட்டு போகிறேன் உங்களை.
என்ன வாங்க, ஒரு நாளைக்கு காலையில் அடிச்சுட்டு போய் மத்தியானம் 2 மணி 3 மணிக்கெல்லாம் கொண்டாந்து விட்டுறணும்.
ஆ ஆ சரி சரி சரி.
ஏன்டா இங்கேயும் ரொம்ப பேர் வருவாங்க போவாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ சரி தாத்தா, சரி.
நல்லா இருக்கு, அங்கே போயிட்டு வாங்க. எல்லாரும் சந்தோஷமா குடும்பத்தோட ஒற்றுமையாக எங்கே போனாலும் நல்லா இருக்கணும்.
Thank you thank you thank you.
என்ன காரியம் செஞ்சாலும் நல்லபடியாக நடக்கும். என்ன
ஓகே, ஃபைனலி நம்ம வந்து மிட்டாய் தாத்தாவை இன்டர்வியூ வந்து எடுத்தாச்சு. ரொம்பவே சந்தோஷம். அதாவது என்ன எனக்கு தோணுச்சு அப்படின்னா, அவங்களுடைய உழைப்பு தான். அந்த உழைப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட வந்து இல்லை. இன்னைக்கு நமக்கு வந்து என்ன கிடைக்குங்கிறத பாக்குறாங்களே தவிர்த்து என்ன நம்ம உழைச்சி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து பெருசா கிடையாது. ஆனா இந்த 121 வயசுலயும் அவங்க உழைச்சி அவங்களுடைய லைஃபுக்காக வந்து அவங்க சாப்பிட்றாங்க அப்படிங்கும்போது அது வந்து ரொம்பவே பெரிய விஷயம். அவங்க எனக்கு வந்து மிட்டாய் வந்து கொடுத்தாங்க. இதுதான் வந்து அவங்க பண்றாங்க, தேங்காய் மிட்டாய். அதே மாதிரி இஞ்சி மிட்டாயெல்லாம் வந்து பண்ணுவாங்களாம். இது சாப்பிட்டு பார்ப்போம். அண்ணனுக்கும் என் ப்ரோக்கும் கொடுத்தேன். சூப்பருங்க. 121 இயர்ஸ் பர்சனோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மிட்டாய் அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷம். உண்மை நான் Thanjavur வந்தேன் அப்படின்னா அடிக்கடி தாத்தா வந்து பார்த்துட்டு ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து போகலான்னு இருக்கேன். ஏன்னா அவரோட உழைப்பு வந்து அந்த அளவுக்கு என்ன அட்ராக்ட் பண்ணிடுச்சு. ஸோ இந்த வயசுலையும் அவர் வந்து உழைச்சி சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து மிட்டாய் தாத்தாவை தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து பார்த்துருக்கோம், நம்ம மிட்டாய் வாங்கி சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட்டாக வந்து கொடுங்க. தஞ்சாவூர்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா I'm from Thanjavur அப்படிங்கிறத நம்ம வீடியோக்கெல்லாம் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மானாம்புச்சாவடி இந்த ஏரியாலேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க இந்த வீடியோ வந்து ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? ஸ்டே டியூன் இந்த Bigg Shots. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Take care, cheers, bye.